ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் SudhaBabu channel என்றுமே இனிக்கும். வாங்க, இன்னைக்கு சின்னதாக ஒரு மினி விலாக் பார்க்கலாம். என்னோட காலை பொழுது. இந்த வீடியோவோட மெயின் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய், ஒரு வேலை செய்யும் போதே நம்ம மூணு வேலை நாலு வேலை முடிச்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பிளான் பண்ணி வேலை செய்யணும். அதுதான் நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு சொல்ற ஒரு முக்கியமான விஷயம். நான் வந்து சமைக்க ஆரம்பிக்கிறேன். சமைக்க ஆரம்பிச்சுட்டு என்ன செய்வேனாக்கா, டீ கொஞ்சம் போட்டு நான் குடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் பாத்திரம் எதனா இருக்குன்னா அதை கழுவிடுவேன், வீடு பெருக்கிடுவேன். நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா? வாங்க, குடிக்கலைன்னா நான் கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்குறேன், குடிங்க. நான் டீ குடிச்சிட்டு இருக்கும்போதே என்னோட சின்ன பையன் வந்தாரு. அவருக்கு டீ கேட்டாரு, அவருக்கு கொடுத்தேன். சரி வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி வாங்கினாரு. அப்போ வாயேன் ஒரு ஹாய் சொல்லன்னா வரல, போயிட்டான். நான் வந்து இன்னைக்கு சிக்கன் சமைக்கிறேன் பாருங்க. என்கிட்ட வந்து ஃபர்தராக ஸ்டாண்டு கிடையாது. அண்ணன் வந்து ஒரு மேக்ஸ் டீச்சர். அவர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருக்காரு. ஆனால் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலை. நான் இந்த மாதிரி வீடியோ போடுறத பார்த்துட்டு எனக்காக அதை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. வச்சு பார்த்தா இந்த மாதிரி மட்டும்தான் தெரியுது, நம்ம சமைக்கிற திங்ஸ் எல்லாம் எதுவும் தெரியாது. சரி ஜஸ்ட் பேச வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் அதை இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் ஸ்டாண்டு. அண்ணன் வந்து இந்த ஸ்டாண்டு சில வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கினதுனால இது வந்து ஸ்பெஷல் எதுவுமே கிடையாது. அப் டவுனு, அந்த சைடு டவுன் இப்படிலாம் திருப்புறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே நின்று நம்ம வந்து ஸ்பீச் கொடுக்கலாம், அவ்வளோதான். அதனால இது எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பரவாயில்ல, சும்மா இருக்கிறதுக்கு இது ஓகே, சும்மா ஒரு வீடியோ பேசுறதுக்கு ஆகும்.
வீட்டில் கலக்குது.
என்னது?
எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச வந்து வீட்டில் கலக்குது. காலையில் நாலரை மணிக்கு போனான்.
ஆ
ஏழு மணிக்கு கீழே போனா மறுபடியும் கலக்குது.
ஆ எண்ணெய் தேய்ச்சி ஊத்தி குளிக்குது. உன் பையன் எண்ணெயெல்லாம் கீழே ஊத்திட்டான் நேத்து.
எப்பா ஏன் அவளை பக்கத்தில் வச்சுங்க?
தெரியல, அவன் கையில கொடுத்து வச்சிருந்ததே கையில வச்சு விளையாடினே கீழே ஊத்திட்டான். அப்புறம் அதை தான் வாரி வழிச்சு வச்சுக்குது. மாமா வந்து புளிச்சக்கீரை ஆஞ்சி கொடுத்துட்டு வீடெல்லாம் கொஞ்சம் பெருக்கிறாரு. இந்த மாதிரி எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவாரு. எல்லா கீரையும் ஆய தெரியாது, பெருசு பெருசா இருக்கிறதுனால புளிச்சக்கீரை, இந்த மணத்தக்காளி கீரை, அந்த மாதிரி புதினா இதெல்லாம் கொஞ்சம் ஆஞ்சி கொடுப்பாரு. வீடு பெருக்கி தருவாரு. துணி துவைச்சி போட்டால் அதை காய வைக்கிறதுக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணுவார். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்லாம் பண்ணுவார். மாமா தான் எனக்கு, அதாவது அப்பாவோட அக்கா பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
அப்பா அம்மா இப்போ இல்லை எனக்கு, ரெண்டு வருஷம் ஆகுது இறந்து. அதுக்கு முன்னாடியுமே அவர் எனக்கு அப்பா அம்மா மாதிரி தான், எனக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாரு. எந்த கஷ்டமும் இது வரைக்கும் கொடுத்ததில்ல. கடவுள் கொடுத்த வரம் தான் எனக்கு என்னோட மாமா. அவ்வளோதான். இப்போ சமைக்கும் போதே நம்ம என்னென்ன வேலை செய்யணுன்றது மெயின் டிப்ஸ்.
அங்கே கிச்சனில் ஒரு பக்கம் சமையல் ஆகிட்டு இருக்குது. அந்த டைமில் வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இங்கே வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற காய்கறி பாக்ஸ் எல்லாம் எடுத்து அதில் இருக்கிற கவரில் இருக்கிற எல்லா காய்கறியும் எடுத்து கொட்டிட்டு திருப்பியும் கவர் மாற்றிட்டு அந்த எல்லா காய்கறியும் தனித்தனியாக பிரித்து கவரில் வைக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில வந்துடும். நம்ம அப்படியே வச்சிருந்தோம்னா அந்த தண்ணி சொக்கி சொக்கி அந்த காய்கறி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். நான் தினமும் சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் காய்கறி எல்லாம் மாற்றி வச்சுட்டு தேவையான காய்கறிகளை எடுத்து நான் சமைச்சுப்பேன். இது எப்பயுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா காய்கறி வந்து கெட்டு போகாம இருக்கும். தக்காளிலாம் வந்து புள்ளி புள்ளியா வச்சுன்னா தயவு செஞ்சு அதை தூக்கி போட்டுருங்க. அது வந்து கேன்சர்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல தக்காளியை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா காய்கறிகளும் தினமும் பால் மாறாம அந்த கொத்தமல்லி தழை முதற்கொண்டு எல்லாமே கவர்ல வந்து மாற்றி வைக்கணும். அதுதாங்க ரொம்ப நல்லது. நான் வந்து அந்த ஸ்டாண்டை வச்சுட்டு தெரியும் நினச்சி எடுத்தேன். கடைசியில் எண்ணெய் மட்டும் காமிக்குது, கீழே காமிக்கல. நான் தான் சொன்னல இந்த ஸ்டாண்டை பற்றி, டவுன் ஆப்ஷன் கிடையாது, அப் ஆப்ஷன் கிடையாது. ஏதோ எடுத்துட்டேன். அதனால நான் வாயாலே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். சேஞ்ச் பண்ணி மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுவேன். அதுக்கு உள்ளார நான் வந்து அங்கே பாத்திரமும் கழுவிட்டேன். இதை காய்கறியும் மாற்றி இங்கே வச்சிட்ருக்கேன். அடுத்தது கொஞ்சம் டைம்ல நான் போயிட்டு துணி அலசி மிஷின்லேயும் போட்டுட்டு வந்துட்டேன். மாமா வந்து வீடு பெருக்கிட்டாங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு. எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளார வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். எடுத்து வைக்கும்போது நெல்லிக்காய் வந்து தனியாக ஒரு இடத்துல இருந்துச்சு. அதை எடுத்து கொட்டி திருப்பி கவர் மாற்றிட்டு நான் வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் வந்து ஒரு வேலை செய்யும்போது ஒரு வேலையை முடிச்சுக்கணும். அப்புறம் உள்ளே போய் சமையலை ஒரு செக் பண்ணிட்டு வந்தேன்.
எனக்கு வரணும்.
அப்புறம் தம்பி பொண்டாட்டி வந்தா அவள்கிட்ட கொஞ்ச
ஆ எதுக்காகண்ணா?
யாரு?
நேரம் கான்வர்சேஷன் போச்சு.
அடண்ணா வேற என்ன, அவங்க நைனா வந்துச்சு பாத்ரூம் போறேன்னு கதவை வெளியே தள்ளி கதவு சாத்திட்டு, அதனால நான் வெளியே உட்கார மாட்டேன் உள்ள உட்காரணும்னு சொல்லி ஒரே வம்பு.
ஆ. ம். சரி வா, இந்த பக்கம் போ. என்ன வேணும்னா கேளு, வந்து பேசு. சும்மா வீடியோ தான், சமையல் வீடியோ தான்.
வீடியோக்கா? ஆ சரி, அரைக்கிறீங்களே சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படிங்க இப்படி வா.
நான் நல்லாவே
நீ மாதிரி சாதாரணமா அப்படி போ. நான் மட்டும் தான் புது ட்ரெஸ்ஸா போட்டு நான் இருக்கேன்.
இது இவன் அதுக்கு மேல கத்துறான். அவளை தூக்கக்கூடாது. இப்ப இந்த பையன் என்ன பண்றான், அவளை தூக்க வேணாம் என்ன தூக்கணும் வந்து கூட நிக்குது எங்க அம்மா கூட. அவளை தூக்காத இறங்கு, இந்த பையனை தூக்கு.
மோசம், தப்பு பண்றா.
அவள் வந்து போனோடனே நான் கிச்சனுக்கு வந்துட்டு தேங்காய் கூட அரைக்கிறதுக்காக கொஞ்சம் பொட்டுக்கடலை சோம்புலாம் போட்டு வாணலில் வறுத்து எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். அதை செஞ்சு தேங்காய் அரைக்கணும். எப்பயுமே இங்கே நம்ம வந்து கிச்சனுக்கு வந்தோம்னா ஒரு நல்ல மைண்ட் செட்டோடு வரணும். அந்த மைண்ட் செட்டு தான் நமக்கு வந்து மன அழுத்தம் கொடுக்காது. எப்படின்னா ஒரு ஜாலி மைண்டோடது. இப்போ தம்பி பொண்டாட்டி வந்து அவள்கிட்ட பேசினேன், அப்புறம் ஜன்னல் பக்கம் தம்பி போனால் அவன்கிட்ட பேசினேன், அப்புறம் பையன் வந்தால் டீ கொடுத்தேன், அப்புறம் மாமா வீடு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த ஃபேமிலி ஜேர்னியோடு நம்ம வந்து ரன் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நம்மளுக்கும் ஒரு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும். என்னடா சமைக்கிறது தினமும், என்னடா சமைக்கிறது, எப்போ பாரு சமைக்கிறது, இதே வேலையா இதே பொழப்பா அப்படிலாம் நம்ம நினைக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி காண்டாக தான் ஆகும், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் ஒரு நல்ல மைண்ட் செட்டோடு நம்ம வேலை செய்ய கற்றுக்கணும். அப்படியே இப்படி தான் வேலை போகும். தேங்காய் அரைச்சி மசாலாலாம் அரைச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன ஒரு பெண்களுக்கு காலையில் எழுந்ததுலேருந்து என்ன வேலை, ஆறு மணிக்கு எழுந்ததுலேருந்து வேலை வேலை வேலை, பதினோரு மணி வரைக்கும் ஒரு ரெஸ்ட்டே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். வாசல் பெருக்கிறதுலேருந்து எல்லாமே. அப்புறம் நான் இந்த மாதிரி சமைச்சிக்கிட்டு உங்கள் கூட பேசிக்கிட்டே இருக்கேன். என்னோடய பையன் வந்து என்கிட்ட என்ன கேட்டான்னாக்கா, என்னம்மா செய்ய போகிறேன்னு கேட்டான். திடீர்னு இப்படி வந்து கேட்டால் நம்ம என்ன செய்வோம்? நான் என்ன செஞ்சிட்ருக்கேனோ அதை சொன்னேன். அதுக்கு என்ன அது ஒரு காமெடியாக போச்சு. ஆனால் கேளுங்க நீங்களே. இன்னும் வரலன்னு பார்க்காதீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரும். ஏன்னா நான் இப்போ தான் அரைச்சி முடித்தேன்.
என்ன செய்ய போற?
சும்மா அவங்க கிட்ட பேசுற மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
மதியம் சாப்பிட்றதுக்கு என்ன செய்ய போறான்னு கேட்டேன்.
நான் வந்து இந்த கேமராவை எனக்கு ஃபிட் பண்ணி கொடுப்பா, நான் அங்கே சமைக்கணும், நான் உங்ககிட்ட பேசிக்கினே சமைக்கணும், வீடியோ எடுத்துக்கிட்டே என்னால் சமைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட சொல்லியிருந்தேன். அவன் வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்போ ஃபிட் பண்ணிக்கிட்டே என்ன என்ன கேட்டானாக்கா, என்ன செய்ய போகிற அப்படி கேட்டான். நான் வந்து நான் சும்மா விளாக் மாரி ரெடி பண்ணுறேன்பா, உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். மதியத்துக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறோமான்னு கேட்குறான்.
அதாவது நமக்கு வந்து எண்ணமெல்லாம் இந்த விளாக்ஸ் பண்ணுறதுலையும் ரீல்ஸ் பண்ணுறதுலையும் போகுது. பசங்களுக்கு அவங்களுக்கு தேவையானது ஏதோ கேட்கணும்னு தோணுது. அதேமாரி சந்தடி கேப்பில் சின்ன சின்ன காமெடிஸ்லாம் நடக்கும் வீட்டில், நல்லாயிருக்கும்.
நான் வந்து சமைச்ச பொருளெல்லாம் எடுத்து வேற கட்டி வச்சுட்டு அப்புறம் காய்கறி வேஸ்டெல்லாம் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இருக்கேன். நான் சமைக்கும் போதே அந்த பாத்திரம் ஃபுல்லாக சிங்கில் இருந்த பாத்திரம் ஃபுல்லாக கழுவி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்த பொருளெல்லாம் மாற்றினேன். துணி அலசி மிஷினில் போட்டேன். இந்த வேலைகள்லாம் செஞ்சேன். அப்புறம் இந்த சமையலை முடிச்சுட்டு அப்படியே இந்த குழம்பு கொதிக்கிற டைம்லேயே நம்ம வந்து மாவும் இட்லிக்கு ரெடி பண்ணணும். நான் வாரத்தில் ரெண்டு நாள் மாவு அரைப்பேன். இன்னைக்கு மாவு அரைக்க போகிறேன். நான் வந்து மூணு கிலோ மாவு அரைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக ஆட்கள் இருந்தால், அதாவது அண்ணெல்லாம் ஊர்லேருந்து வந்தாங்கன்னா மூணு கிலோ அரைப்பேன். நாங்கள் மட்டும் இருந்தோம்னாக்கா, நாலு பேர் இருந்தோம்னாக்கா ரெண்டு கிலோ அரைப்பேன். இப்போ நான் மூணு கிலோ தான் அரைக்கிறேன். சீக்கிரமாக அரைச்சிடுவேன். உளுந்து மட்டும்தான் கிரைண்டரில் போடுவேன், அரிசி வந்து மிக்சியில் போட்டுருவேன். நம்ம இந்த உளுந்தை போ போடும்போது மிக்சியில் போட்டுட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு போட்டோம்னா உளுந்து பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளாரியே மஞ்சிடும். பத்தே நிமிஷம் தான் அப்படியே சாஃப்டா மஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்க. அந்த உளுந்து ஓடுற நேரத்துல நம்ம வந்து மிக்சியில வந்து மாவு அரிசி போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நான் மூணு கிலோ போடும்போது எனக்கு வந்து இது ஒரு அஞ்சு ஜார் இல்லைன்னா ஆறு ஜார் வரும். கொஞ்சம் கம்மி கம்மியா போட்டேன்னா ஆறு ஜார் அரைப்பேன். கொஞ்சம் ஜாஸ்தி போட்டேன்னா அஞ்சு ஜார் அரைப்பேன். சூடு குறைச்சி குறைச்சி நம்ம வந்து பண்ணணும். ஒரு மூணு ஜார் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் போய் உளுந்தெல்லாம் வழிச்சிட்டு கிரைண்டரை கழுவிட்டு மறுபடியும் வந்து ஒரு மூணு ஜார் போட்டு அரைப்பேன். சூடு வந்து மேனேஜ் ஆயிடும். இப்படிதான் வந்து நான் வேலைகளை மெயின்டைன் பண்ணி வேலை செய்வேன். அப்பதான் எனக்கு மொபைல் பார்க்கவோ இல்லை எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கோ டைம் கிடைக்கும். எப்பயுமே வந்து நம்ம இந்த மாதிரி வேலைகளை பிளான் பண்ணி செய்யணும். அதுதான் என்னோட வீடியோவை இது வரைக்கும் நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதானே பாக்குறீங்க, ப்ளீஸ் ஒரு லைக் கொடுங்க.
ஹாய், வணக்கம். நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டேனே தவிர அதுக்கு ப்ராப்பராக என்னென்னலாம் நம்ம பண்ணணுன்றதெல்லாம் நான் இன்னும் வந்து சரியாக இறங்கலை. இந்த எடிட் பண்ணுறது, வீடியோ எடிட்டிங், ஆப் எந்த ஆப்பில் போய் எதை பண்ணணும், இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஃபர்தராக வந்து எனக்கு ஸ்டாண்டு கூட கிடையாது, மைக்கு கிடையாது. அப்படியே பேசுகிறேன். எங்கேயாச்சும் ஸ்டாண்டு, இங்கே ஸ்டாண்டு இருக்கா, அங்கே ஸ்டாண்டு இருக்கா, அம்மி மேலே வைக்கலாமா, இங்கே வைக்கலாமா அப்படி பார்த்துட்டு தான் நான் வந்து அங்கங்கே நிறுத்தி தான் வந்து இப்போ எடுத்துகிட்ருக்கேன்.
ஓரளவுக்கு ரன் ஆச்சுனாக்கா மைக் வாங்குற ஐடியா இருக்குது, ஸ்டாண்ட் வாங்குற ஐடியா இருக்குது. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. என்னோடய வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ஓரளவுக்கு நான் நல்லா வளர்ந்து வந்தேனாக்கா சேனலில் நல்ல ஒரு வீடியோ ஸ்டாண்டு, குவாலிட்டி கேமராவோட ஃபோனு, மைக்கு இதெல்லாம் என்னால் வாங்க முடியும். இல்லைன்னா என்கிட்ட இருக்கிற சின்ன ஃபோன்லேயே வச்சு நான் வீடியோ போட்டுட்ருப்பேன். அவ்வளோதான். உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக நிச்சயமாக வேணும். கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். Thank you so much. என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் இப்போ ஓட்டிகிட்டு இருக்கேன். இருக்கிறத வச்சு சமாளிக்க தெரியணும், அவ்வளோதான்.